ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து நார்த்தங்காய் தோட்டம். நார்த்தங்காய் மரத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இது இப்போ சின்னதாக தான் இருக்குது. இந்த நார்த்தங்காய் வந்து கா ஒன்று ஒன்று கால் கிலோ அளவுக்கு பெருசாகும். இதில் வந்து இந்த நார்த்தங்காயை வச்சு இப்போ சின்ன சின்னதாக விட்ருக்கீங்க பாருங்கள். உங்கள் காமிக்க இந்த பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து நல்லா பெருசு பெருசாக இன்னும் பருக்கும். இன்னும் ஒரு மாதத்தில் இது பருத்துரும். பார்த்தீங்கன்னா இதை வச்சு நல்லா ஊறுகாய் போடலாம். ஊறுகாய் போடலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். காய்ச்சக்காரங்க கூட சாப்பிட்லாம். ஏன்னா பாக்கி ஊறுகாயெலாம் நீங்கள் காய்ச்சக்காரங்க சாப்பிட முடியாது. ஆனால் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் காய்ச்சல் அடிக்கும் கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நார்த்தங்காய் ரொம்ப ந உடம்புக்கு நல்லது. பாருங்கள், நிறைய காய் போட்டிருக்கு. ஒரு மரத்துலேயும் நீங்கள் நிறைய காயை வந்து எடுக்கலாம், மகசூல் எடுக்கலாம். அந்தளவுக்கு காய் ரொம்ப நல்லாவும் போட்டிருக்கு. தோட்டம் ஃபுல்லாகவே நல்லா காய் போட்டிருக்கு பாருங்கள். இந்த மேலே தேவைங்க எலுமிச்சம்பழம் சைஸுக்கு இப்போதைக்கு இருக்குது. இந்த நார்த்தங்காய் வந்து இன்னும் பெருசாகும். நல்ல மகசூல் இருக்குது இந்த தோட்டம். நன்றி.